இப்படி கண்டனை இனிஉறு படிஎலாம் அப்படியேஎனும் அருட்பெருஞ்ஜோதி அப்படியேஎனும் அருட்பெருஞ்ஜோதி.
நாம் இதற்கு முன்பு பதிவிட்ட அகவலில் எட்டு இரண்டை பற்றி பேசியிருப்போம். எட்டு இரண்டை நீ எப்படி அறிந்து கொண்டாயோ அப்படியே இனிவரும் அனுபவங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்வாய் என்று எனக்கு அருளியவர் எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்கிறார் வள்ளலார். இந்த செய்தியைதான் பெருமானார் இந்த வரியில் எழுதியிருப்பார். எட்டு இரண்டு என்பன ஏழும் முற்படியென அட்ட நின்று அருளிய அருட்பெரும் ஜோதி. அடுத்த வரியில் இப்படி கண்டனை இனி உறு படியலாம் அப்படியே எனும் அருட்பெரும் ஜோதி.